ஸ்ரீ குருபியோ நமக. ராமகிருஷ்ண ஹரி. கூரத்தாழ்வாருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் சுவாமி ராமானுஜர் இருக்கும்போது சோழ மன்னன் வைஷ்ணவத்தை அடியோடு வெறுத்தான். அவன் யாரோ ஒருத்தர் தூண்டுதல் பேரில் ராமானுஜரை உடனே இங்கே என் எதிரில் அவன் கொண்டு வந்து நிறுத்தணும்னு சொல்லி மெய்க்காவலர்களை அனுப்பிச்சு வச்சான். ராஜா தன் ஆச்சாரியரை தேடுற விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு பதறி போனார் கூரத்தாழ்வார். அங்கிருந்து எப்படியோ வந்து கா குருநாதர் இருக்கிற இடத்த, ஆச்சாரியர் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிக்கிறார். என்ன காரணமோ தெரியல, அவருக்கு தூக்கமே வரல. புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தார். அடுத்து நடக்க போகிறது அவருக்கு தெரிஞ்சதுனாலேயோ என்னமோ தூக்கம் இல்லாமல் படுத்திருந்தார். ஒரு நிழல் அவர் பக்கத்தில் நெருங்கி வரதை பார்க்குறார். அவர் பக்கத்தில் வந்த அந்த நிழல் அவனை வணங்கியது. அப்போ தான் அவர் தெரிஞ்சுட்டார், வந்திருக்கிறது நிச்சயமாக கூரத்தாழ்வாராக தான் இருக்கணும் அப்படின்னு. உடனே பதட்டமாக சொல்கிறார், மன்னர் வந்து ஆட்கள் அனுப்பியிருக்கார் உங்களை அழைச்சின்னு வர சொல்லி, அவெல்லாம் வந்துட்டே இருக்கா, நீங்கள் உடனே கிளம்புங்கன்னு சொல்லிட்டு, இந்த காஷாயத்தோடு நீங்கள் இருந்தால் உங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவா, என்னுடைய வெள்ளை வேஷ்டி நீங்கள் கட்டிக்கோங்க, உங்கள் காஷாய வேஷ்டி எங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு வேஷ்டி ரெண்டு பேரும் மாற்றிக்கிறா. ரெடியாக பக்கத்தில் இருந்த குதிரை மேலே சிஷ்யரை குருவை ஏற்றி அனுப்புகிறார், ஆச்சாரியர் ஏற்றி அனுப்புகிறார். மனசு ரொம்ப பாரத்தோடு ஆச்சாரியர் கிளம்புறாரு. ஏன்னா இவர் கேட்டுக்கிறார் அவர்கிட்ட, தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போங்கோ, நீங்கள் இருந்தால் தான் வைஷ்ணவத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கண் கலங்கி கேட்டுன்றதுனால அவர் வர் ஒரு பாரத்தோடையே அவர் ஏறி போகிறார் ஆச்சாரியர். அவரை குதிரையில் அனுப்பிச்சி வச்சுட்டு அந்த வீட்டு வாசலில் நம்மளுடைய கூரத்தாழ்வார் ராமானுஜருக்கு பதில் அங்கே உட்காந்துக்கிறார். சத்தியமங்கலம் வழியாக ராம் திருநாராயணபுரத்துக்கு கிளம்பி போகிறார் ராமானுஜர். அன்னைக்கு நடந்த அந்த விஷயம் உடை மாத்திண்டா இல்லையா ரெண்டு பேரும், அதை ஞாபகம் ஊட்டும் வகையில் இன்றைக்கும் வெள்ளை சாத்து அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாளாம் ராமானுஜருக்கு. சுவாமி ராமானுஜர் பிறந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் இது சிறப்பாக ப பண்ணப்படுறது இந்த விஷயம். இப்போ அந்த இடத்துல நம்ம கூரேசர் படுத்துக்கிறார். இந்த சிப்பாய்கள்லாம் வர வந்த உடனே பார்த்த உடனே காஷாயத்தை வச்சு இவர் தான் ராமானுஜர்னு நினச்சி இவர் அழைச்சின்னு போயிடுறா. மன்னன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினான். மன்னனுக்கு இவர் மேலே இருந்த ஆத்திரத்துக்கு இவரை பார்த்த உடனே அவருடைய கண்களை பிடுங்கி எரிய பிடுங்க சொல்லி ஆணை பிறப்பிக்கிறான். அதை அவ செய்யறதுக்கு கிட்ட அவரை நெருங்கிறதுக்கு முன்னாடியே இவரே தன் கண்களை பிடுங்கி எரிஞ்சார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ராமானுஜ சுவாமிகளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது, மனசு கலங்கி போயிட்டார். இப்படிப்பட்ட தியாக செம்மலான கூரத்தாழ்வாருக்கு கூரத்தாழ்வாருக்கு தான் பராசர பட்டர், வேதவியாசர் பட்டர் அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறா. இந்த திருக்குமாரர்கள் வந்து அரும்பாடுபட்டா ஸ்ரீ வைஷ்ணவம் தழைச்சோங்கிறதுக்கு. சுவாமி கூரத்தாழ்வார் பூஜை பண்ணின ராம லக்ஷ்மண சீதா விக்கிரகம் இன்றைக்கும் கூரத்தில் இருக்குது. அந்த ஊரில் இவருக்கு தனி, அந்த கோவிலில் இவருக்கு தனி சன்னதியே இருக்குது. இந்த கோவிலுக்கு போகிறவாளுக்கு கண் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாயிடும். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அங்கே கண்ணை இழந்ததுக்கு அப்புறமா இவர் நேர கூரத்தாழ்வார் அழகர் மலையில தான் வந்து சரணமடைகிறார். அங்கே வந்து இருந்துட்டு ஒரு குடிசை அமைச்சுட்டு தன் குடும்பத்தோடு இருந்து புஷ்ப கைங்கரியம் பண்ணுறார் சுவாமிக்கு. பன்னெண்டு வருஷ காலம் பூக்கள் எல்லாத்தையும் தொட்டு பார்த்து, ஏன்னா முக மூந்து பார்த்தா சுவாமிக்கு பண்ண முடியாது இல்லையா, தொட்டு பார்த்து மாலை கட்டுவாராம். இந்த கைங்கரியத்தையே பன்னெண்டு வருஷ காலம் பண்ணிட்டு இருக்கார் கூரத்தாழ்வார்.
ராமானுஜரே கதின்னு கிளம்பி வந்தாரே ஒழிய ராமானுஜர் எங்கே இருக்காருன்னு இவருக்கு தெரியல. அழகர் மலையை பார்க்க முடியல. இப்படி ராமானுஜரே கதின்னு கிளம்பி வந்துட்டாரே ஒழிய ராமானுஜர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. அழகர் மலையில் வந்த இவருக்கு இந்த ஜெகன் அழகரை சேவிக்க முடியல, மலையை பார்க்க முடியல, அந்த மக்களை பார்க்க முடியல. இவர் மாலை கட்டி போடுறாரு இல்லையா, அந்த மாலையை எப்படி இருக்குது, சுவாமிக்கு அழகாக இருக்கா, எப்படி போட்டிருக்காங்கிறத கூட இவரால் பார்க்க பார்த்து சந்தோஷப்பட முடியல. இப்படி இருக்க சமயத்தில் தான் ஒரு நாள் ராமானுஜ சுவாமி திருமாலிருஞ்சோலைக்கு வந்தார். அழ சுவாமியை சேவி சேவிச்சார். சுவாமியை சேவிச்சுட்டு பார்த்தா கூரத்தாழ்வாரை பார்த்த உடனே ஓடி வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டார். இப்படி கண் இல்லாமல் கூரத்தாழ்வார் இருக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு அப்புறமா அந்த அன்னைக்கு சுவாமி புறப்பாடானார். அல அழகர் வந்து புறப்பாடாகி பெருமாள் வந்து வரார். அப்படி புறப்பாடை பார்த்த உடனே பொதுவாகவே ரசிக்கக்கூடிய சுபாவம் இருக்கிறவா சுவாமி பார்த்த உடனே சந்தோஷப்பட்டு அதை எவ்வளோ அழகாக இருக்கார்ல அப்படின்னு பக்கத்தில் இருக்கவாள்கிட்ட பேசியே இது பழக்கம். சுவாமி ராமானுஜருக்கும் இது பழக்கம். இதனால் என்ன ஆகுது, இந்த கூட்டத்தில் அவர் சுவாமி தரிசனம் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற கூரத்தாழ்வார்கிட்ட சொல்கிறார், பகவான் எவ்வளோ அழகாக இருக்கார்ல, அழகர் எவ்வளோ அழகாக இருக்கார் சொல்லி இப்படி திரும்பும்போது அவருக்கு சொல்லேறது, ஐயோ இவருக்கு கண்ணு தெரியாதே, அவசரப்பட்டு இவர்கிட்ட இப்படி பேசிட்டோமே நினச்சிட்டார். உடனே கேட்டார் ராமானுஜர் கூரத்தாழ்வார்கிட்ட, நீங்கள் இவ்வளோ வருஷமாக இங்கே இருக்கீர், சுவாமி கிட்ட கண்ணை கொடுன்னு கேட்கக்கூடாதா அப்படின்னு ராமானுஜர் கூரத்தாழ்வார்கிட்ட கேட்டார். உடனே கூரத்தாழ்வார் சொன்னாராம், பழக்கம் இல்லை அப்படின்னாராம். அப்படி என்னதான் அவருக்கு பக்தியோ தெரியலை, அவர் சொல்கிறார் எனக்கு அப்படி கே நமக்கு இப்படி பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். ராமானுஜர் சொன்னார் உடனே, சரி உங்களுக்கு பழக்கம் இல்லாமலே இருக்கட்டும், நீங்கள் பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு எம்பெருமானை பார்க்கறதுக்கு கண்ணை கொடுன்னு கேட்கக்கூடாதா? உங்களுக்காக அதை கேட்கலனாலும் அழகருடைய அழகை பார்க்கணுங்கிறதுக்காக நீங்கள் கண்ணை கேட்கக்கூடாதா அப்படின்னு சுவாமி ராமானுஜர் கேட்குறார். உடனே கூரத்தாழ்வார் சொன்னாராம், அப்படி கண்ணை கொடுக்கணும்னு நினச்சா சுவாமி தானே கொடுக்கட்டுமே, ஒருவேளை என்னுடைய ஒருத்தனுடைய கண் திருஷ்டி அவர் மேலே பட்டுடும்னு நினச்சாரோ என்னமோ, அதனால தான் எனக்கு கண்ணு கொடுக்கலையோ என்னமோ, இல்லைன்னா யாராவது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை நான் கிண்டல் பண்ணியிருக்கலாம், எப்படி கோணல் மாணலமாக இட்டுன்னு இருக்கான், ஸ்ரீ திருமணம் இட்டுன்னு இருக்கான், நான் கிண்டல் பண்ணியிருக்கலாம், இல்லை பாகவத அபச்சாரம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாரா கூரத்தாழ்வார். அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஸ்ரீ வைஷ்ணவாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பாகவத அப அபச்சாரத்தை தவிர தன்னுடைய கஷ்டத்துக்கு வேறு எதுவுமே காரணம் இல்லைன்னு ஸ்ட்ராங்காக நினைக்கக்கூடியவா தான் ஸ்ரீ வைஷ்ணவா. இப்படி இவர் சொன்ன உடனே ராமானுஜர் சொன்னார், சரி நீங்களாக கேட்க போகிறது இல்லை சுவாமியை, நீ உங்களுக்காக ஆசை இருந்தாலும் அழகரை தரிசனம் பண்ணுறதுக்காக நீங்கள் கண்ணை கொடுன்னு கேட்க போகிறது இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், நான் கேட்டுண்டேன்னு அழகர்கிட்ட நீங்கள் கண்ணை கேள், கண் திரும்ப வரணும்னு கேளுங்க. அப்படி இது காமியார்த்தமாக இருந்ததுன்னா அது என் குருநாதர் தான் கேட்க சொன்னார் அப்படின்னு சொல்லி என் தலையிலே போட்டுடுங்கன்னு சொல்லி சொல்கிறார். முதல் ஸ்லோகத்திலேயே தன் குருநாதர் கேட்டதாக சொல்கிற மாதிரி அந்த ஸ்லோகத்தை அமைக்கிறார். அந்த ஸ்லோகம் பாடுறார். நமக்கு சுந்தர பாகோத்சவங்கிறத கொடுக்குறார் கூரத்தாழ்வார். இதில் நூபுர கங்கை எப்படி வந்தாங்கிறத அழகாக வர்ணனை பண்ணுறார். நூபுர கங்கையை மலையத்வஜராஜன் மதுரையை ஆண்டன் வரார். மதுரை உட்பட்ட பல தேசங்களை ஆண்டன் வரார் மகாராஜா அவர்.
இவர்கிட்ட ஆகாச விமானம் இருந்தது. அந்த சமயத்தில் இவர் எப்போதுமே ஆகாச விமானத்தில் கங்கைக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு, காலவேளை தினமும் கங்கைக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு திரும்ப வருவார். இதை தினமும் பண்ணுறதா வச்சுட்டு இருந்தார். அப்போ அழகர் மலையை தாண்டி தான் அவர் பறந்து போவார் ஆகாச மார்க்கமாக. அப்படி ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அதில் ஏதோ ரிப்பேர் ஆகி அழகர் மலையில் இறங்குற மாதிரி ஆச்சு. அப்போ ஒரு கள்ளர் போல், ஒரு வேடுவன் போல் வீரகண்ட காலில் கட்டிண்டு ஒருத்தர் வரார். எம்பெருமானே அந்த வேஷத்தில் வரார். நூப்புற சத்தம் வந்து கல்கல்னு கேட்க அவர் வரார். இங்கே வந்துட்டு சொல்கிறார், இங்கேயே ஒரு கங்கை வருது, இங்கேயே கங்கை வரா, நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு மகாராஜாவை அழைச்சிட்டு மலையேறி போகிறார். அந்த ச துவனியை கேட்டு அந்த சத்தத்தை கேட்டுட்டே மகாராஜாவும் அவர் பின்னாடியே போகிறார். ஏன்னா ஏன் ஒரு நாள் கூட கங்கா ஸ்நானத்தை அவர் மிஸ் பண்ணதே கிடையாது. இன்றைக்கி அப்படி ஆயிடுத்தேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் திடீர்னு வழி காட்டுறேன், இங்கே கங்கை வரான்னு சொன்ன உடனே தீர்த்தம் வருதுன்னு உடனே இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவர் பின்னாடியே போகிறார். அப்படி மேலே மலை மேலே ஏறி ஒரு இடத்துக்கு போன உடனே ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த உடனே ஒரு ஒரு கொட்டு கொட்டுறார். தன் கையில் வச்சுருந்த ஒரு தடினால் தரையில் ஒரு அடி அடித்த உடனே கங்கை பிரவாகமாக வர ஆரம்பித்தான். இதை பார்த்த உடனே மகாராஜாக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படி நிமிர்ந்து பார்த்தா வந்து காண்பிச்சவரை காணோம். இப்படி கள்ளழகருடைய நூபுரத்திலேருந்து வந்ததுனால அவர் பாத பாதம் பட்டு வரதுனாலேயே இவருக்கு நூபுர கங்கைனே பேர். இந்த கங்காதேவி, இந்த நூபுர கங்கை எப்படி வராள் அப்படிங்கிறத வர்ணிக்கிறார் இவர் கூரத்தாழ்வார். சில இடத்துல தேங்கி தேங்கி வருவாளாம், சில இடத்துல சல சல சலச்சலன்னு சத்தத்தோடு வருவாளாம், மந்தமாக சில இடத்துல வருவாளாம், சில இடத்துல வரும்போது துள்ளி குதிச்சு கல் மேலே ஏறி இறங்கி வருவாளாம். இந்த எல்லாத்தையுமே இந்த ஸ்லோகத்தில் அழகாக வர்ணிக்கிறார். பொதுவாக மது குடிச்சவா தான் விதவிதமான பாவங்களை வெளிப்படுத்துவா இல்லையா? திடீர்னு கத்துறது, திடீர்னு அமைதியாக இருக்கிறது, தள்ளாடி தள்ளாடி நடக்கிறது, இது எல்லாமே ஏன் இந்த கங்கை இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னா, அழகருடைய சரணத்தில் பட்டதுனால, அந்த சுந்தர பாகோத்சவத்தினுடைய அந்த மதுவை குடித்ததுனால இவள் அப்படி தி தள்ளாடி தள்ளாடி சில இடத்துல சுழற்றி சுழண்டி சுழண்டு சுழண்டு விடுறாளாம், சில இடத்துல ஏறி இறங்குறாளாம், இப்படி தள்ளாடி வராளாம் அந்த கங்கை. அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். மறவர் குல குறவர் கல்வர்னு இப்படி பலதரப்பட்ட மக்களும் தன்னுடைய குலதெய்வமாக நினைக்கிறது கள்ளழகர் தான். கள்ளழகருக்கு பொங்கலிட்டு என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் நடக்கும். இப்படி ரொம்ப அழகாக சுந்தர பாகோத்சவத்தில் வர்ணிக்கிறார் கூரத்தாழ்வார். இவர் ராமானுஜர் சொன்னதுனால ஸ்ரீரங்கத்துக்கு போய் கண் வேணும்னு சொல்லி ஸ்ரீரங்க ரங்கநாதர் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். அப்போ அவர் சொன்னார், வரதராஜன் கிட்ட போய் கண் கேளு அப்படின்னு சொன்ன உடனே இங்கேருந்து காஞ்சிபுரம் போய் யாத்திரையாக போய் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கிட்ட வரதராஜ ஸ்தவம்னு ஒன்று பண்ணுறார். அது பாடின்னு இருக்கும்போதே கண் மலர்ந்துருத்து கூரத்தாழ்வாருக்கு. ஒரு முறை என்ன ஆகுறது, போதாயன விருத்தி கிரந்தம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக குருநாதருடைய உதவிக்காக ராமானுஜரும் ராமானுஜருடைய உதவிக்காக கூரத்தாழ்வாரும் காஷ்மீருக்கு போகிறார். காஷ்மீருக்கு நீண்ட நெடிய பயணம், பல தேடுதலுக்கு அப்புறமா இதை கண்டுபிடிக்கிறா. இதை கண்டுபிடிச்சி மீட்டு எடுத்துன்னு வரும்போது அதில் இந்த கிரந்தங்கள் சிலதை அவ தொலைச்சிடுறா. அந்த தொலைச்ச உடனே ரொம்ப துக்கப்படுறார் உடையவர், அதாவது ராமானுஜர் வந்து ரொம்ப வருத்தப்படுறார் இப்படி காணாப்படுத்து அப்படின்னு. அப்போ கூரத்தாழ்வார் சொன்னாராம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இந்த கிரந்தங்களை நான் சேகரிக்கும் போதே அதை பார்த்து வச்சுட்டேன், அத்தனையும் மனனம் பண்ணிட்டேன், அதை நான் வந்து ஏடுபடுத்திடுறேன் அப்படின்னாராம். ராமானுஜர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இவருடைய ஞானம், இவருடைய ஞா அந்த ஞாபக சக்தி எப்படி இருக்குன்னா, எவ்வளவோ படித்ததை எடுக்கும் பொழுதே அதை தெரிஞ்சுட்டு அதை ஞாபகப்படுத்தி எழுத முடியும்னா இவர் எப்பேற்பட்ட ஆச்சாரியராக இருப்பார் கூரத்தாழ்வார். கூரத்தாழ்வார் ஸ்ரீரங்கம் வந்த உடனே அதை ஏடுபடுத்தினாராம். இப்படி பல கிரந்தங்களை கொடுத்த கூரத்தாழ்வார் எம்பெருமானார்கிட்ட தன் கண்ணை பிடுங்கின நாலூரானுக்கும் நல்ல கதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார். உடனே எம்பெருமான் சொன்னாராம், உன் சம்பந்தம் இருக்கிற எல்லாருக்கும் வைகுண்டம் கிடைக்கும், எல்லாருக்குமே நல்ல கதி கிடைக்கும் அப்படின்னு கூரத்தாழ்வாருக்கு அனுகிரகம் பண்ணார். இதை கேள்விப்பட்ட உடனே ராமானுஜர் சந்தோஷப்பட்டாராம். தெருவில் ஓடி வந்து குதிச்சு குதிச்சு ஆடி பாடி கழிச்சாராம். இதை கேட்ட உடனே எல்லாரும் கேட்டாராம், என்ன நீங்கள் இப்படி சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு உடனே அவர் சொன்னாராம், கூரத்தாழ்வானுடைய சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் வைகுண்டம் கிடைக்கும்னா அப்போ எனக்கும் கிடைக்கும்னு சொல்லி ராமானுஜர் சந்தோஷப்பட்டாராம். ஆச்சாரியர் சிஷ்யனை காப்பாற்ற வேண்டியிருக்கு. இங்கே சிஷ்யனே ஆச்சாரியருக்கு பல விதத்தில் பல இடங்களில் காப்பாற்றுற மாதிரி இருக்கிற அப்படி ஒரு வைபவமான ஒரு சரித்திரம் தான் கூரத்தாழ்வாரோட சரித்திரம். ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி தான் அத்தனை நூற்றி எட்டு திவ்ய தேசக்கும் ஆதாரமான பெருமாள். அந்த ஸ்ரீரங்கமே ஒரு சமயத்தில் வைஷ்ணவர்கள்கிட்டேருந்து கைவிட்டு போனதுக்கு அப்புறமா அதை திரும்ப மீட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு உதவி பண்ணினவர், சுவாமிகிட்ட விண்ணப்பிச்சவர் கூரத்தாழ்வார் தான். நூற்றி ஏழு தன் திவ்ய தேசம் போக இந்த நூற்றி ஏழு திவ்ய தேசத்தையும் திரும்பவும் காப்பாற்றி கொடுத்தவர் அழகர். அழகர் காப்பாற்றுறதுக்கு விண்ணப்பிச்சுண்டு அவர் காப்பாற்ற முடியா பண்ணினவர் கூரத்தாழ்வார். இவ்வளவையும் தன் சிஷியரை பண்ண வச்சு ஒரு சாட்சி போல பார்த்துருந்து அவருடைய ஒரு பெருமையை வெளிப்படுத்தினார் ராமானுஜ சுவாமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.